அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணிக்கு சம்மதம் சொல்லாத விஜய், பாஜக பக்கம் தாவும் அதிமுக. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். இதற்காக சேலத்தைச் சேர்ந்த ஒரு தொழில் அதிபரின் மூலமாகவும் அவரது நண்பரின் மூலமாகவும் விஜயை சந்திக்க ஏற்பாடு நடைபெற்றதாகவும் விஜய் அவர்கள் இதுவரையிலும் அவர்களை சந்திக்க சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் புசி ஆனந்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருந்ததாகவும் அவரும் தலைவர் கூறினால் மட்டுமே என்னால் உங்களோடு பேச முடியும் என கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அதிமுக விஜயோடு கூட்டணி அமைக்க முடியாது என்றே தெரிகிறது. தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் அதிமுக விஜயோடு கூட்டணி அமைத்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம் என கருதுகிறது. ஆனால் விஜய் இதுவரையிலும் இதற்கு பிடிகொடுக்கவில்லை. வேறு வழியில்லாமல் அதிமுக மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம் என்ற 3 கட்சிகள் அதிமுகவோடு தற்பொழுது வரையில் கூட்டணியில் இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்துவிட்டதாகவும் மிக விரைவில் இது பற்றிய அறிவிப்பு வெளியாகும் என்றும் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைக்கத்தான் விரும்புகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் அன்புமணி ராமதாஸ் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கத்தான் பெரிதும் விரும்புகிறார் என்றும், எனவே தந்தை மகனுக்குள் சிறிய வேறுபாடு இருந்தாலும் கூட இறுதியில் அது சரி செய்யப்படும். ஏனெனில் பாஜகவே அதிமுகவோடு கூட்டணி அமைக்கத்தான் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. பாஜக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சென்றாலும் அது இறுதியில் அதிமுகவோடு தான் வந்து சேரும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுகவிற்குள் கொண்டு வருவதில் மிகப்பெரிய பிணக்கு எதுவும் இல்லை. அதே சமயத்தில் பட்டியலின மக்களினுடைய வாக்குகளை பெரிதாக கவர வேண்டும் என்றால் அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேவை. அப்படி இல்லை என்றால் புதியதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவு தேவை. விஜய் அவர்களுக்கு பட்டியலின மக்களினுடைய ஆதரவு கணிசமாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், இளம் பெண்கள், மகளிரினுடைய ஆதரவும் பரிபூரணமாக உள்ளது என்றும் நம்பப்பட்டு வருகிறது. ஆனால் விஜய் இதுவரையிலும் அதிமுக கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. தமிழக வெற்றி கழகத்தினர் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கவே திட்டமிட்டு வருகிறார்கள். வரும் தேர்தலிலேயே வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டுள்ளார்கள். எனவேதான் பெரும் கட்சிகளே 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளரை நியமிக்காத போது புதியதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம் இதுவரையிலும் 120 மாவட்ட செயலாளர்களை உருவாக்கியுள்ளது. வரும் காலங்களில் மேலும் சில மாவட்ட செயலாளர்களை உருவாக்க உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கின்றார்கள். இது அனைத்தும் தமிழக மக்கள் மத்தியில் விஜயனுடைய செல்வாக்கை உயர்த்தியுள்ளது. எனவே எப்படியாகிலும் விஜயை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்ற திட்டத்தில் அதிமுக செயல்பட்டு வருகிறது. இறுதி வரையிலும் விஜய் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டுகிறார். அவரது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கத்தான் அவர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக வேறு வழியில்லாமல் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் 10லிருந்து 15 தொகுதிகளை கைப்பற்றி இருக்கலாம் என்று அவர்கள் தொடர்ந்து நம்பி வருகிறார்கள். ஆனால் அதிமுக இது பற்றி வாய் திறக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க அதிமுகவின் கொங்கு மண்டல தலைவர்கள் தயாராகவே இருந்து வருகிறார்கள். அதே சமயத்தில் வட தமிழகத்தை சார்ந்த சி.வி. சண்முகம், ஜெயக்குமார் போன்ற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என்றே கூறி வருகிறார்கள். கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமான ஆதரவு உள்ளது. எனவே கொங்கு மண்டல தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்பில் செயல்படுகிறார்கள். வட தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெருத்த செல்வாக்கு இல்லை. வட தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சிறுபான்மையினர், பட்டியலின மக்கள், வன்னியர்கள் போன்றவர்களுடைய வாக்கு வங்கியே பெரிதாக உள்ளது. எனவே சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கி மற்றும் பட்டியலின மக்களினுடைய வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அது சரிவராது என்று இவர்கள் கருதுகிறார்கள். அதை மனதில் வைத்துத்தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்காமல் இருந்து வந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி வேறு வழி இல்லாமல் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இரட்டை இலை சின்னம் தற்பொழுதைய சூழ்நிலையில் முடக்கப்படும் அபாயத்தில் உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள், அவருக்கு நெருக்கமானவர்களினுடைய வீடுகளின் மீது தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனையும் நடைபெற்று வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதே. எனவே எடப்பாடி பழனிச்சாமி பாரதிய ஜனதா கட்சியோடே கூட்டணி அமைப்பார் என்று கூறப்படுகிறது. நன்றி.